குருபியோ நமஹ. பித்ருக்கள் இனிமையானவர்கள். தேவர்களை போலவே அவர்களுக்கும் அனுகிரக சக்தி உண்டு. பித்ருக்கள் இந்த குரூரமானவர்கள் கிடையாது. அப்ப பித்ருதோஷம்னு ஒண்ணு இல்லையா? இருக்கு. பித்ருதோஷம்னா யாரும் பெருசா பயப்பட வேண்டாம் நண்பர்களே. சிராதாதிகளே தர்ப்பணம் முதலியவர்கள் சரியாக செய்யாவிட்டால் பித்ருக்கள் பெருமூச்சு விடுவார்களாம். ஐயோ, நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறானே, எள்ளுந்தண்ணி கூட சரியா விட மாட்டேங்கிறானேன்னு சொல்லி. அதுதான் நம்மளை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. தமது கோத்திரத்தில் வந்தவர்களுக்கு அனுகிரகம் செய்வதுதான் பித்ருக்கள் விசேஷம். சிராதாதிகள் தர்ப்பணம் உட்பட சத்தியாக செய்வதன் மூலமா செய்வதற்கு நோயற்ற சந்ததி, வம்சவிருத்தி, ஞானம், ஆரோக்கியம், இம்மை மறுமையில் மேன்மை கிடைக்கின்றது நண்பர்களே. நாராயணா.